ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா குப்பை மேனிங்கிற தாவரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தாவரத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி this video sponsored by School of Business Organisation, அதாவது sbo. இந்த நிறுவனம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தாக்கல திருவண்ணாமலையில் இருக்குது. கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு மேலாக நம்பிக்கையுடன் இயங்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இது இருக்குது. இது வந்து ஒரு ஒரு நல்ல பெஸ்ட்டான online company. Part time full time ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டான ஆன்லைன் கம்பெனி. இங்கே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கனாக்கில் நீங்கள் மட்டும் உங்களுக்குள்ளே ரெஃபரல் இல்லாமலே நமக்கு ஒர்க் பண்ணிக்கலாம். இல்லை ரெஃபரல் பண்ணணும்னு நினச்சாலும் ரெஃபரல் பண்ணக்குள்ள ஒன் டைம் referral இன்கமும் வருது. அதே மாதிரி லைஃப் டைம் இன்ட்ரோ போனஸ் அந்த மாதிரியும் வருதுங்க. அது மட்டும் இல்லாத உங்களுக்கு தகுந்த மொழியில், அது உங்களுக்கு தகுந்த லாங்குவேஜில் நீங்கள் இங்கே வந்து நீங்கள் வேலை செஞ்சுக்கலாம். எல்லா வகையான லாங்குவேஜ்லேயுமே இருக்குது. அது மட்டும் இல்லாத twenty four by seven customer support compulsory இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட்னாலையும் கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீடியோ, வாங்க பார்க்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சரி, வீடியோக்குள்ளே போகலாம். குப்பை மேனி இதனுடைய உயிரியல் வகைப்பாடை பாருங்கள். எந்த வகையான திணைன்னா இது ஒரு தாவர வகையை சார்ந்தது. இதனுடைய பிரிவுன்னு பார்த்தாக்கல இது வந்து ஒரு பூக்கும் தாவரம். எந்த வகையான வகுப்பை சார்ந்ததுனாக்கல மேக்னோலியோப்சிடா அந்த வகையான வகுப்பை சார்ந்தது. வரிசை வந்து மால்பிகியாலஸ். குடும்பம் வந்து ஆமணக்கு குடும்பத்தை சார்ந்தது. ஓகே, ஆமணக்கு குடும்பம். இதனுடைய பேர் என்னென்னு பார்த்தா அகாலிப்பியா. இன்னொன்று பார்த்தா இண்டிகா. இதனுடைய இருச்சொற் பெயரிடு என்னென்னு பார்த்தீங்கன்னா அகாலிப்பியா இண்டிகா.
குப்பைமேனி அல்லது அரிமஞ்சரி, இது இந்த மாதிரி ரெண்டு வகையில் சொல்லலாம் நம்ம. பூனை வணங்கி, குப்பி, மார்ஜல மோகினி என இப்படி எல்லா வகையிலையும் நம்ம சொல்லலாம். இது வந்து ஒரு மருத்துவ மூலிகை செடியாகும். இது வந்து எங்கே கிடைக்குன்னு பார்த்தா பெரும்பாலும் இந்த குப்பைங்க இருக்கிற இடத்துலையும், வேறு மொத்தம் இந்த செ ரோட்டு ஓரத்தில் அதை அந்த மாதிரி படர்ந்து அங்கங்கே காணப்படும். இது வந்து ஓராண்டு தாவர ஓராண்டு தாவர செடி. இது வந்து இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் காணப்படுகிறது. ஓராண்டு தாவர செடி தான் இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் அங்கங்கே பரவி காணப்படுகிறது. இதுலேயும் மருத்துவ பயன்பாடுகள் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது இந்த குப்பை மேனியில். மருத்துவ பயன்பாடுகள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இது சித்த மருத்துவத்துலேயும் நிறைய பயன்படுத்துகிறாங்க. பட் என்னென்னு நம்ம இதனுடைய மருத்துவ பயன்களை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Thank you.